சாய் உறவுகளுக்கு அனைவருக்கும் வணக்கம். வியாழக்கிழமை தோறும் நமது சேனல் சார்பாகவும் நமது சேனல் சாய் குழந்தைகளின் சார்பாகவும் ரோட்டோரம் அமர்ந்திருக்கும் வயதானோருக்கும் இயலாதோருக்கும் அன்னதானம் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அன்னதானத்திற்கு ஆதரவு தரும் சாய் குழந்தைகள் தரலாம். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் பிரியமான பிள்ளையே, உன் வாழ்க்கையை நினைத்து எதை எதையோ யோசித்துக் கொண்டிருக்கிறாய். உன் சாய் இருக்கையில் உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டேன். என் பிள்ளையே, நீ நினைத்ததை நடத்தி கொடுக்கவே உன் சாயப்பா உன்னோடு பயணம் செய்கிறேன். என் பிள்ளையே, உனக்காக நான் இருப்பேன் என்பதை ஒருபோதும் நீ மறந்துவிடாதே. நீ விரும்பிய வாழ்க்கை நிச்சயம் உனக்கு கிடைக்கும். உன் வாழ்க்கை உனக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்ற சிந்தனையிலேயே பாதி நேரத்தை உன் வாழ்வில் நீ தொலைத்து விடுகிறாய். நேரம் காலம் என்பது போனால் திரும்ப வராது. அதை சரியான நேரத்தில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தேவையற்றவைகளை உன் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. என் பிள்ளையே, எந்த சூழ்நிலையிலும் உன் அப்பா நான் உன்னுடன் இருக்கும்போது ஒரு தீங்கும் உன்னை நெருங்கிவிட மாட்டேன். என் குழந்தையே, துன்பமாக நீ காண்பது எதுவும் துன்பமில்லை. அவைகள் உன் கண்முன்னே தெரியும் மாயைகளே. என் பிள்ளையே, அதனை உண்மை என்று நம்பி நீ கண்ணீர் சிந்தாதே. உண்மையில் உன் வாழ்வில் இன்பம் உள்ளது. அதை விரைவில் உன் சாய்தேவா நான் உனக்கு வெளிப்படுத்தி தருவேன். என் குழந்தையே, உன் சாய்தேவா உன்னோடு இருக்கும்போது எதை நினைத்தும் நீ வருந்தக்கூடாது. உன் வேண்டுதலும் விரைவில் நிறைவேறும். உள்ளத்தில் உறுதி, மனதில் நம்பிக்கை, எண்ணத்தில் தெளிவு, இவைகளை நிச்சயமாக உன்னுள் நீ கொண்டிருக்க வேண்டும். உன் வேண்டுதலும் விரைவில் நிறைவேறும். என் கண்மணியே, உன் சாய்தேவா உனக்கு துணையாக இருந்து வாழ்வில் வளங்களை நீ பெற்று வாழ்வதற்கு உனக்கு ஆசீர்வாதம் வழங்கி உன்னுடனே இருப்பேன். எதை கண்டும் அஞ்சாதே, தைரியமாக இரு. வெற்றி உன்வசம். விரும்பிய வாழ்க்கை கையில் சேரும் நேரம் வந்துவிட்டது. ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.